ஆ.ராசா அவதூறு பேச்சுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக கருப்பு கொடி ஏந்தி போராட்டம். சோழிய வெள்ளாளர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் செந்தில் பிள்ளை திருச்சியில் பேட்டி. இதுகுறித்து திருச்சி தில்லைநகர் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சோழிய வெள்ளாளர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் செந்தில் பிள்ளை கூறுகையில், வ உ சி அவர்களையும் சோழிய வெள்ளாளர் மக்களையும் இழிவுபடுத்தும் விதமாக ஆ.ராசா பேசியுள்ளது மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற பேச்சுக்களுக்கு முதலமைச்சர் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். தொடர்ந்து ஆ.ராசா இதுபோன்று பேசி வருகிறார். ஆ.ராசாவின் இந்த பேச்சுக்கு உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழக முதல்வர் இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பார் என நம்புகின்றோம். இதுகுறித்து ஆ.ராசா மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலின் போது தமிழகம் முழுவதும் தேர்தலின் போது கருப்பு கொடியேந்தி திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வோம். அடுத்த கட்டமாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி மாநில அளவிலான நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறுகிறது. வேளாளர்கள் மற்றும் வெள்ளாளர்கள் இணைந்து நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் எடுக்கப்படும் முடிவின்படி அடுத்த கட்ட நடவடிக்கையில் செல்வோம். தமிழகத்தில் நூத்தி ஐம்பத்தி நான்கு உட்பிரிவுகளின் இரண்டு கோடிக்கும் அதிகமான வேளாளர்கள் மற்றும் வெள்ளாளர்கள் உள்ளன. கடந்த கால தேர்தலில் முக்கிய வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய இடத்தில் வெள்ளாளர் சமூகம் இருக்கின்றது. ஆ.ராசாவின் பேச்சுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்வோம். தமிழக முதல்வர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம் என கூறினார்.
பிள்ளைமார் சமுதாயத்தில் அனைத்து வெள்ளாளர்களும் பிள்ளைமார் ஒரு பட்டத்தின் பேரில் வரார்கள். இவங்க எல்லாருக்கும் வந்து பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து இன்றைக்கி வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் இதை வந்து தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களை எல்லாத்தையும் இங்கே வர வர சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியாததில்லை. அவர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தேச தியாகி. அது போன்ற ஒரு தியாகியை நாங்கள் வந்து ஒரு மனிதராக மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வமாக நாங்கள்லாம் வந்து வணங்குகிறோம். அது போன்ற ஒரு நிலைமையில இருக்கும்போது அவர் வந்து தன்னோட சொந்த மகனுக்காக ஒரு கடிதத்தை எழுதி அதை வந்து ஐயா பெரியாரிடம் வந்து கொண்டு போய் வந்து கெஞ்சி கேட்டாருன்ற வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான சொற்கள்கள் எல்லாம் வந்து உபயோகப்படுத்தி இருக்கும்போது ஒட்டுமொத்த பிள்ளைமார் சமுதாயமே வந்து ரொம்ப ஒரு அழுத்தத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி மேடை பேச்சு பேசும்போது இனி வரும் காலகட்டத்தில் ஐயா முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வந்து கேட்டுக்கிறது தான், இனி வரும் காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு இந்த மாதிரியான ஒரு ஒருமைப்படுத்திய ஒரு சொற்களோ காயப்படுத்துறது மாதிரி ஒரு வேகமான ஒரு பேச்சோ எந்த ஒரு சமுதாயத்தையும் குறிப்பிட்டு சொல்லாமல் இருந்தால் வந்து இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவும் வராமல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த இடத்துல உங்கள் ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு ப்ரெஸ் பீப்புளை கூப்பிட்டு நான் வந்து இதை வந்து சொல்ல விரும்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் எல்லா பல வேறு இடங்களில் சேலத்துலேருந்து வந்திருக்காங்க, தொட்டியத்துலேருந்து ஐயா வந்திருக்காங்க. ஸோ இவங்கெல்லாமும் எங்களோட கூடி இருந்து இதை வந்து ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி நாங்கள் அதை முன்வைக்கிறோம். நன்றி.
சார், ஜாதிய தலைவர் இல்லை, தேச தலைவர் சட்டத்தலைவராக போராடினாரு.
நீங்க சொல்றீங்க தமிழக அரசோ இல்ல ஸ்டாலினோ இது சம்பந்தமா ஒரு கண்டனம்.
தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்போட தான் நாங்கள் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கிறோம். ஏன்னா எந்த ஒரு இதுக்குமே வந்து திரும்ப வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு போராட்டம் நடத்தி இது வந்து.